ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் இஞ்சி சாந்து போண்டான்னு போட்டிருக்க, வாங்க பார்க்கலாம். இப்போது நமக்கு இந்த போண்டாவுக்கும் வடைக்கும் தேவையான பக்குவம், பதம், அளவு, அந்த நமக்கு எண்ணெய் இழுக்காமல் நல்ல மொறுமொறுப்பாக சாஃப்டாக வேணும்னா இந்த மாவு அரைக்கிற பதத்தில் தான் இருக்குது. முக்கியமே இதுதான். நீங்கள் உளுந்தை ஊற வச்சு அரைச்சிங்கன்னா அரைக்கும் போது இங்கே பாருங்களேன், நான் அள்ளி கீழே ஊற்றுற மாதிரி காமிக்கிறேன், ஆனால் கீழே விழலை. இந்த மாதிரி பந்து மாதிரி அப்படியே அரைச்சி பூத்து இருக்கணும். தண்ணி சேர்த்துறவே கூடாது. நிறைய பேர் இப்போ ஃபஸ்ட்டில் நான் செஞ்ச தவறு என்னென்னா, யாராவது லேடிஸ் இருந்தாலோ யாராவது பசங்க இருந்தாலோ இப்போ அரைங்கன்னு சொல்லிவிடுவேன். ஆனால் அவங்கள்ட்ட எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அவங்க தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாவு அதிகமாக சேர்க்கணும். உங்களுக்கு சரியான சாஃப்ட்டு, சரியான அந்த போண்டா சைஸெல்லாம் வராது. சரிங்களா? இதுக்கு முக்கியம் மாவு அரைக்கிற பக்குவம், பதம். அதை பார்த்து தண்ணி தெளித்து லேசாக தெளித்து தெளித்து அரைங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வடை போடுறதுக்கு முன்னாடி அந்த வாணலி, தேவையான வாணலி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி லேசாக காய விட்டுடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாவு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாவில் நான் இஞ்சி சாந்துன்னு சொன்னேன்ல, எல்லாருமே போண்டா வடைக்கு இஞ்சியை நல்லா இந்த ஸ்கொயராக கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துப்பாங்க. நாங்கள் அரைச்சி சேர்த்துப்போம். அப்படி சேர்க்கும்போது நல்ல வாசனை, அந்த இஞ்சி காரம் சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கரெக்டாக சேர்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு லேசாக கசப்பு வந்துடும். அப்புறம் பச்சை மிளகா, பச்சை குளா பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக ஸ்லைஸாக வெட்டி அந்த மாவில் சேர்த்துக்கணும். அப்புறம் மிளகு, மிளகு இந்த அளவுக்கு எடுத்து அது கூட சேர்த்துட்டு கூட சீரகம், சீரகம் நமக்கு சேர்க்கும் போது நல்ல வாசனை கிடைக்கும், சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது தேவையான உப்பு, உப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கால் பாதம் முக்கால் பதம் அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் ஒரு அஞ்சாறு வடை போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட சேர்த்து கலந்துக்கலாம். ஆனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போது மல்லித்தழை, மல்லித்தழை சேர்த்து நம்ம இதை கிளறி நமக்கு சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது அரிசி மாவு, நீங்கள் அந்த மாவு அரைக்கிற பதத்தில் தான் அரிசி மாவோட கனம் நமக்கு குறையும். ஆனால் அரிசி மாவு சேர்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் வெறும் உளுத்தம் அரிசி மாவு சேர்க்காம போடலாம்னு சொல்வீங்க, போட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். அரிசி மாவு சேர்த்தா தான் உங்களுக்கு மொறு மொறுப்பாக எண்ணெய் இழுக்காமல் கிடைக்கும். இது கூட பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக க கடலை மாவு சேர்க்க போகிறோம். ஏன் கடலை மாவு கொஞ்சமாக சேர்க்குறேன்னா நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். நான் நிறைய பேர் ப சில இடத்துல பார்ப்பீங்க, அந்த வடை நல்லா கொஞ்சம் அப்படியே ப்ரௌனாக கலராக சூப்பராக இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். இதெல்லாம் நிறைய இடத்துல சொல்ல மாட்டாங்க, உங்கள்கிட்ட காட்டவும் மாட்டாங்க. கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கிட்டால் அந்த வடை போடும்போது நமக்கு நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வடையோ போண்டாவோ போடுறதுக்கான ஒரே பக்குவம் பதம் மாவு அரைக்கிறதுல தான் இருக்குது. அதை நம்ம தண்ணியாக அரைச்சிட்டோன்னா அதில் மாவு அதிகமாக சேர்க்கணும், நமக்கு அடை மாரி அடை மாரி ஆகிடும், நமக்கு வந்து சாப்பிடவும் பிடிக்காது, இல்லைனா எண்ணெய் அதிகமாக இழுக்கும். நீங்கள் அந்த மாவு அரைக்கிற இந்த நபர் மட்டும் கரெக்டாக வடைக்குன்னு சொல்லி கிரைண்டரில் போட்டு லேசாக தண்ணி தெளித்து அப்படியே நான் அரைச்சி உங்களுக்கு காமிச்சேன் பாருங்க, அந்த மாதிரி பந்து மாதிரி இருக்கணும். இதை மறந்துடாதீங்க. இப்படி இதை அரைச்சா தான் உங்களுக்கு நல்ல போண்டா வடை கிடைக்கும். இப்போது இந்த போண்டா நம்ம போட்டுட்டு நம்ம கிளறி எடுத்துக்கிறோம். நாங்கள் மண்டபத்தில் எப்படி செய்வோம்னா, சீக்கிரமாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அரை வேக்காடை அள்ளி எடுத்து தனியாக வச்சுப்போம். அப்புறம் இன்னொரு ஈடு போடுவோம். அது கூட அந்த அரை வேக்காடு வந்த உடனே மீதியை எடுத்து வச்சிருந்த மீதியை அது கூட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுப்போம். அப்போ தான் நமக்கு ரொம்ப அந்த கரு க அந்த தீஞ்சு போயிடாமல் நமக்கு சமமாக வெந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா போட்டுட்டு உங்களால் திருப்ப முடியல, சீக்கிரம் எடுக்க முடியல, ஒட்டுதுன்னா லேசாக தண்ணி தெளிச்சிக்கிங்க. இந்த இடத்துல கரெக்டாக சொல்கிறேன். அப்போது அந்த பொங்கின மாதிரி எண்ணெய் வந்து பொங்கும். அப்போ மேலே இருக்கிற அந்த மாவு பகுதியெல்லாம் நல்லா வெந்து உங்களுக்கு கிளறதுக்கு ஈஸியாக வரும். நான் என்ன ஃபிசிக்கலாக செய்கிறோமோ அதை தான் நான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் தண்ணி லேசாக தெளிக்காதீங்க, நீங்கள் ஏன் தெளிக்கிறீங்க, நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, இப்படி தான் மண்டபத்தில் செய்கிறோம். அந்த பிரட்டும் போது பார்த்தீங்கன்னா சரி எடுக்க வரலை. அப்போ அந்த டைமில் லேசாக தண்ணி தெளிச்சுன்னா உங்களுக்கு அந்த ஹீட்டில் எண்ணெய் பொங்கும் போது மேலே பகுதி எல்லாம் அரை வேக்காடுக்கு வெந்து நமக்கு உடையாமல் குழையாமல் மாவு ஒட்டாமல் போண்டா முழுசாக சூப்பராக கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு பகுதி நாங்கள் போட்டு அரை வேக்காடு எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ இன்னொரு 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 ஈடு போடுறோம். இதில் நல்லா அரை வேக்காடு வந்த உடனே அந்த மீதி எடுத்து வச்சுருந்த அந்த போண்டாவை இது கூட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்படி செய்யும்போது நமக்கு எங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். சில பேர் போண்டா போடும்போது நடுவில் பார்த்திங்கன்னா லேசாக மாவு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இந்த இப்போ இந்த இது அரை வேக்காடு வெ வெந்த உடனே பக்கத்தில் எடுத்து வச்சுருக்க அந்த அரை வேக்காடு போண்டாவை எடுத்து இது கூட கொட்டிடுவோம். அப்படி வேகும் போது நம்மளுக்கு சமமான நிலையில் போண்டா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து சாப்பிட நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். அதே போல் அரைக்க நம்ம ஊற வைக்கிற உளுந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. வெள்ளை குண்டு உளுந்தாக இருந்தால் குறி கொஞ்சமாக, அது ஒரு ரெண்டு மணி நேரம் டு ரெண்டரை மணி நேரம் அந்த அளவுக்கு ஊறும். ஏன்னா ரொம்ப அதிகமாக ஊறினாலும் உங்களுக்கு மாவு அரைக்கும் போது மாவு அடைஞ்ச மாதிரி வரும். அரைச்ச பிறகு அந்த மாவு அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணி போண்டா போடணும், வடை போடணும். இல்லைன்னா அரைச்சி நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு காஞ்ச மாதிரி அப்படியே மாவு உங்களுக்கு அடைஞ்ச மாதிரி ஆகும். அந்த மாதிரி மாவு அடையுது, அடைஞ்சாலே உங்களுக்கு சரியான பக்குவம் போண்டா வடை வராது. அதனால் இந்த கை மேலே அரைக்கவும், அதை நம்ம மாவு நம்ம மாவு இந்த பச்சை மிளகெல்லாம் போட்டு கிளறி போண்டா போடவும் ரெடியாக இருங்க. நாங்கள் சமையல் வேலையில் கடைசியாக தான் இதை செய்வோம். எந்த அளவுக்கு இதை கொஞ்சம் சுட சுட நம்ம பந்தியில் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அந்த நமக்கு அந்த சாஃப்ட்டு அந்த போண்டா வந்து நல்லா பொசு பொசுப்பு இருக்கிறதெல்லாம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் மணி அஞ்சு நான் ஒரு போண்டாவை எடுத்து டிஃபன் சாம்பார் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அந்த டிஃபன் சாம்பாரை கிளறி அந்த மேலே சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு உடச்சி சாப்பிட்டு பார்த்து பாருங்கள். ஐயோ போங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காலையில் அஞ்சு மணிக்கே போண்டா சாம்பார் ஊற்றி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃபன் சாம்பார் வ பார்க்கணும் செய்யணும்னா எங்கள் சேனலில் போய் பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கோம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நாங்கள் மண்டபத்தில் என்ன செய்கிறோமோ அதை தான் வீடியோவாக எடுத்து காமிக்கிறோம். நாங்கள் மண்டபத்தில் செய்கிறோம்னு சொல்லிவிட்டு வீட்டில் கொஞ்சமாக செஞ்சு இப்படி தான் செய்வோம்னு சொல்லி காமிக்கிறது கிடையாது. நாங்கள் செய்கிற இடத்துலையே என்ன செய்கிறோம், என்ன சேர்க்குறோம், என்ன மாற்றுறோம், என்ன செய்ய செய்ய போகிறோன்றது எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக காமிச்சு நான் சொல்லிகிட்ருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்ம பந்தியில் என்ன தான் ஐட்டம் அதிகமாக செஞ்சாலும் கடைசியாக விரும்பி சாப்பிட்றது எல்லாமே போண்டா வடை தான். அதை நம்ம பார்த்து செஞ்சாலே நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதனால் போண்டா தானே அப்படியே அசால்ட்டாக நீங்கள் செய்யாதீங்க. அதை பார்த்து பார்த்து செஞ்சீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு வேலை அதிகமாக கிடைக்கும்.
முக்கியமாக எந்த அளவுக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றி நீங்கள் போண்டா வடை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக உதிரியாக தனித்தனியாக கிடைக்கும். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.